Hi buddies, how are you? Welcome back to my channel. என்னோட சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுக்குற அந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம சேனலில் பேச்சுலர்ஸ்க்கான குயிக் மட்டன் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பேச்சுலர்ஸ்க்கு மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. குயிக்காக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த என்வி ஒரு ஈஸியானதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் நல்லெண்ணெயை விட்டு அதில் வெங்காயம் அரிஞ்சு போட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதில் கொஞ்சம் மிளகா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மிளகா பொடியை மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் அதில் தக்காளியும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. நாம் வெங்காயத்தில் போட்டிருக்க அந்த மிளகாத்தூளில் அந்த தக்காளி நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு அதை கிண்டிக்கோங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் மட்டனை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டனில் அந்த மிளகாத்தூளும் தக்காளியோட ஜூஸும் நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் அதில் மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. எந்த மட்டன் மசாலாவாக இருந்தாலும் ஓகே, பவுடர் நீங்கள் ஆட் பண்ணாலும் ஓகே தான். ஆனால் நான் அம்மியில் அரைச்ச அந்த மசாலா பேஸ்ட்டு அதை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்ன மசாலான்றதையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்து என்னென்ன ஆட் பண்ணிக்கோங்க. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறம் லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க. புளிப்புத்தன்மை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க லெமனை கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி கிரேவி லெவலுக்கு அதை நாம் விசில் விட போகிறோம்.
அப்புறம் கர்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல புளிச்ச தயிராக இருக்கிறது பெட்டர்.
அப்புறம் குக்கரில் விசில் வச்சு அதை க்ளோஸ் பண்ணி நாம் விசில் விட போகிறோம். மூணுலேருந்து அஞ்சு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். குக்கர் அங்கே விசில் விடுறதுக்குள்ளே நாம் இங்கே காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் விருப்பப்படுற எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் இதில் நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து பொட்டேட்டோ, கேரட், பாட்டில் கார்டு இது மூணும் இதில் ஆட் பண்ண போகிறேன். அதை நல்லா தோல் சீவி கழுவிட்டு அதை பீஸ் போட்டு நாம் குக் பண்ணி வச்சுருக்க அந்த மட்டன் கிரேவியில் விட்டு ஒரு சின்ன கொதியோ இல்லை ஒரு விசிலோ விட்டு எடுத்துக்கலாம். விசில் விட்டு முடிஞ்சிருச்சு. அதை ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டு அதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ
மட்டன் வேக வைக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே தண்ணி ஆட் பண்ணியிருப்போம். அது அப்படியே இருந்துச்சுனாக்கா அதுலேயே நீங்கள் காய்கறியை வேக வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் அந்த கிரேவியில் போட்டு கொஞ்ச நேரம் மூடி அது கொதிக்க விட்டாலும் வெந்துடும். இல்லை சீக்கிரமாகவே குக் ஆகணும் அப்படிங்கிறவங்க ஒரு விசில் விட்டு அதை தம் விட்டு எடுத்தீங்கனாக்கா மட்டன் குருமா ரெடி. அவ்வளோதான், குயிக் மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த மட்டன் குருமா எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே பட்டீஸ், இதே போல் ஒரு டேஸ்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பட்டீஸ்.